எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது ஈஸியாக வந்து சமாளிச்சுக்கா இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் நான் அங்கே அங்கே பார்த்து சொல்றேன் ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட் இல்ல அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டு அங்கே ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸ் விட்டு போக மாட்டோம் கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து இல்ல பார்த்து வந்து அவங்களை சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேண்டாங்க துரைமுருகன் சொல்லி ஒருத்தர் இருக்காரு கலைஞரு கண்லேயே முதலிட்டு ஆட்டினவர் அவர் அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு அப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா ஒன்னும் புரியாது சார் ஹேட்ஸ் ஆஃப் டு இந்த புத்தகத்தை இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வந்து அவர் வந்து வெளியிடுறது வந்து மிக மிக சந்தோஷம் அது வந்து அவர் கையால வந்து இந்த அருமையான புத்தகத்தை நான் வந்து வாங்குறது நான் பெருமைப்படுறேன் இந்த விழாவின் உண்மையான நாயகர் ஏவா வேலு அவர்கள் எனக்கு வந்து அவ்வளோ ஜாஸ்தி அவரை பற்றி வந்து தெரியாதுங்க எனக்கு வந்து பிகாஸ் அந்த கலைஞர் கூட சிறப்பு பழக்கம் இருக்கிறதுனால எனக்கு வந்து மதிப்பூரிய வீராசாமி அவர்கள் துரைமுருகன் அவர்கள் டி ஆர் பாலு அவர்கள் முரசலிமான் அவர்கள் அந்த மாதிரி நான் பழகி மற்றவங்ககிட்ட வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பழக்கம் இல்லை அவ்வளோ எனக்கு வந்து தெரியாது தெரியல ஸோ விவேகமாஜி சிங் தெரியல அதுக்கு வந்து எப்போ வந்து திருவண்ணாமலையில் வந்துட்டு நம்ம வந்து லால்சலாம் அந்த ஷூட்டிங்கிற்கு வந்து ஒரு மூணு வாட்டி இங்கே அங்கே போயிருந்தேன் அங்கே போகும்போது அவருடைய அந்த காலேஜ் கெஸ்ட் ஹவுஸ்ல கலைஞர் அவர்கள ஒரு ஸ்வீட் கட்டிருக்காங்க சிஎம் போனா கூட தான் தங்குவாங்க அந்த ஸ்வீட் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க அங்க கொடுத்து எனக்கு வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு சொந்த பிள்ளை அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அன்பா அவருடைய பையனையும் அங்கே வச்சுட்டு கம்ப்ளீட் காலேஜ் வந்து காலேஜ்ல எப்படி இருக்குன்னு சொன்னா மை கார்டிங் பார்க்கணும் அவ்வளோ வந்து ஒரு கிளீன் நீட் ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டிசிப்ளின் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க ஒரு சத்தம் இருக்காரு அவங்க வந்து அத்தனை பேர் இருந்த கூட யாருமே இருக்கும் போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ணும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் அவ்வளோ பெரிய ஸ்ட்ரிக்ட் கேரக்டர் அங்கே ஒரு சமையல்காரர் இருக்காரு ஒரு மீன் குளம் பண்ணாரு வாழ்க்கையிலேயே அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது இது ஐயா சாப்பிடறாரு சாப்பிட மாட்டாரு அவர் வந்து அவர் சாப்பாடு செஞ்சு பார்த்தா கடும் ஏழையை விட மோசமாக சாப்பிட்றாரு இல்லை அதனால தான் உடம்பு நல்லா இருக்குது ஸோ அந்த மாதிரி அவரை வந்து அதை பார்த்துக்கிட்டு அவர் வந்து ரெண் கிட்ட வந்து பார்த்து சிஎம் எல்லாம் வந்து தலைவர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்படி இருந்தீங்க சார் நல்லா இருக்காரு கரெக்டாக பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்காங்க எல்லாம் சரியாக இருக்கா என்னங்க இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கைமாற அமைந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒன்றுமே எனக்கு புரியல நல்ல வேலை அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க நான் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு ஏதோ சம்திக் இருக்கோன்னு சொல்லி வரும்போது இந்த புத்தகத்தை பற்றி சொன்னாங்க இல்லைன்னா டெஃபினெட்லி நான் வந்து கொஞ்சம் இழ கொஞ்சம் நான் நான் அவாய்ட் பண்ணுவேன் இது மாதிரி சொன்னாங்க இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து எழுதியிருக்கேன் அது ரொம்ப நாளாச்சு அது எழுதி நான் கிட்ட கேட்ட இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்லி யாரை கேட்டு யாருமே எழுதுன புக்கம் அதுக்கே ஒரு வேலையே கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க இல்லை எழுதுட்ட நான் ஒரு மூணு தலைப்பு இருக்குது அந்த தலைப்பு நீங்கள் தான் வந்து செலெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அது கலைஞர் ஒரு அன்னை அந்த கலைஞர் செலக்ட் பண்ண தலைப்பு கரெக்டான ஸோ அருமையான ஒரு தலைப்பு இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு அந்த மார்க்ஸ் கார்கே வந்து ஒரு எழுத்துன அந்த தாய் மதர் அந்த புத்தகத்தை புத்தி எழுத்துனாங்க அது ஒரு ஒரு காவியம் அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து யார் வந்து படிக்கிறவங்க வந்து படித்தா வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்கள் வந்து மிஸ் பண்ணுறீங்க தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை ஒரு படிங்க ஒரு ஆடளித்த வர்க்கத்துக்கும் ஒரு தொழில் வர்க்கத்துக்கும் நடக்கிற போராட்டம் புரட்சி அந்த பாவேல் அப்படிங்கிற அந்த பையனை வந்து அந்த தாய் வந்து எப்படியெல்லாம் வந்து காப்பாற்றுறா எப்படியெல்லாம் அவனுடைய புரட்சி போராட்டத்துக்கு உதவி செய்கிறா எவ்வளோ சோதனைகளை சந்திக்கிறா அப்படிங்கிறது நீங்கள் படித்தா அந்த மாதிரி ஒரு கவியம் ஸோ அதில் தான் கலெக்டர் வந்து சொல்லியிருக்காரு இந்த புத்தகத்தை வந்து மூணு வாட்டி படிக்கும்போது என்னுடைய தாயை நினைச்சு நான் வந்து விட்டேன் அப்படின்னு ஸோ அவர் கூட வந்து படிப்ப சந்தா போகாம போராட்டங்கள் சமூக நிதி சமூக அப்படிங்கிற சொல்லிட்டு பதிமூணு பதினாலு வருஷத்தில் இருக்கும்போது அவர் தாய் வந்து அவருக்கு எவ்வளோ வந்து உதவியாக இருந்தார் அப்படிங்கிறது அவர் வந்து அதில் வந்து அவர் சொல்லியிருக்கார் ஸோ இது வந்து இவா வேலூர்கள் கம்ப்ளீட்லி அதை முதல்ல வந்து இந்த நினைவு மட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் சார் தான் இங்கே கூட்டிகிட்டு போறது அங்கே அந்த உள்ள போனது கிடையாது எப்படி கற்றுக்காங்க சொன்னா அது ஈவா வேலை ஏவா வேலை அவர்களுடைய முன்னாலே அவரை முன்வரோட அவர் பார்வையில வச்சுதான் அது கற்றுக்காங்க சொன்னாங்க சும்மா தாஜ்மஹால் மாதிரி அதே மாதிரி கலைஞர் சார் பிறந்த அந்த ஊர்லயே வந்து ஒரு கலைஞர் கோட்டம் சொல்லி அந்த மாதிரி கற்றுக்காங்க சொல்லியிருக்காங்க அதுவும் நான் வந்து நான் பார்க்கறேன் எந்த வேலை கொடுத்தாலும் அது வந்து கச்சிதமாக செய்கிற ஒரு ஏவா பெரியவர்கள் இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தை முதலீங்க நான் பார்த்தேன் பார்த்த உடனே வந்து மிக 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 அதுமே உள்ளே இருக்கிற பிக்சர்ஸுங்க ஆகட்டும் அந்த அந்த பேஜ் ஆகட்டும் புத்தக புத்தகத்தோட வடிவம் ஆகட்டும் அட் த சேம் டைம் இப்போ வந்து இந்த ஸ்ரீராம் சொன்ன மாதிரி அடிகால் சொன்ன மாதிரி அது வந்து அது குரல் அது கலைஞர்களுக்கும் அந்த குரல் திருக்குறள் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த குரலை வந்து ஒன்று ஒன்று எழுதி அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய அது வந்து அது அதனுடைய விளக்கத்தை கொடுத்து அந்த அந்த குரல் மாதிரி கலைஞர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு அத்தியாயமா அத்தியாயமா பண்ணியிருக்காங்க அதனால தான் ஒரு காவியம் அருமையான ஒரு காவியம் ஸோ அது வந்து முன்னுரை கூட இங்க வந்து அடிக்கால சொன்ன மாதிரி சி எம் அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்கார் அந்த முந்திரை அருமையான புத்தகம் அப்படி என்னன்னா தான் ஜாஸ்தி ஆயிரூபா பட் இந்த அது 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 அந்த குவாலிட்டிக்கு வந்து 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 தேவை பட் எல்லாரும் எல்லாரும் படிக்கணும் நெக்ஸ்ட் பண்ணுறது எல்லாம் கொஞ்சம் கம்மி நிச்சயமாக படிக்கணும்னு சொல்லிட்டு நான் பண்ணிக்கிறேன் ஸோ இந்த காவிய நாயகன் என்னுடைய அருமை நண்பர் அமரர் கலைஞர்களை பற்றி நான் பேசுறது பழங்கள் அவர் பண்ண பழங்களை பற்றி நான் வந்து பேசுறேன் அதுக்கப்புறம் வந்து அவருடைய சொ இலக்கியத்தை பற்றி அவ்வளோ ஜாஸ்தி எனக்கு தெரியாது அண்ட் அரசியல் வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும் அவர் அரசியல் வாழ்க்கை இப்போ வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவர் பற்றி ஆஃப் அன் அவர் அவர் பேசுகிறாங்கன்னு சொன்னால் அதை ராஜ்நாத் சிங் மட்டும் பேசிருக்க மாட்டாங்க மேலேருந்து ஒரு உத்தரவு வந்து இருக்கும் ஸோ அவர் வந்து எல்லாராலேயும் வந்து அந்த மாதிரி ஒரு பாராட்டி மகிழ்கிற ஒரு

செத்து போகிறோம் இப்போ சில பேர் தான் சமூகத்துக்கு ஒரு இனத்துக்கு சமூக நன்மைக்காக போராடணும் பாடுபடணும் அப்படி ஒரு சில பேர் தான் அதற்கு கலைஞர் அதில் ரொம்ப முக்கியமானவர் ரொம்ப முக்கியமானவர் அவர் சந்தித்த சோதனைகள் விமர்சனங்கள் வேறு யாராவது இருந்தால் காணாமல் போயிருப்பாங்க காணாமல் போயிருப்பாங்க விமர்சனங்கள் வேணும் தேவை அது ஒரு மலை மாதிரி இருக்கணும் புயல் மாதிரி இருக்கக்கூடாது புயல் மாதிரி இருந்தால் சரியான மரங்களே சாஞ்சு போயிடும் ஆனால் இது ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங் அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வேறு ரொம்ப ஆளும் ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மரம் அந்த மாதிரி ஒரு ஊக்கு வச்ச மரம் அதை யாராலையும் அதை சிக்க முடியாது என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தால் கூட ஒரு கட்சியை காப்பாற்ற முடியுமா அஞ்சு வருஷம் இல்லையான்னு சொன்னாலே திண்டாடுறாங்க சாதாரண விஷயம் சாதாரண விஷயம் இல்ல ஸோ அவரை பத்தி வந்து போக போக பெரிய இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்களே சொல்லலாம் அவர் சத்த பிறகு இன்னும் புகழ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் ஆகிட்டே உங்களுக்கு தெரியும் பாரதிய அரசு தப்ப பதினஞ்சு பேர் இல்லை இப்போ என்ன புகழ் என்ன இது அந்த மாதிரி நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும் அவர் கூட இன்னும் எத்தனையோ புத்தங்களும் வந்துட்டு இருக்கும் அவரை பற்றி படமும் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து நான் கேட்டுக்கிறேன் ஸோ அவருடைய மிகப்பெரிய அதிசயம் வந்து எந்த விமர்சனம் விமர்சனம்தான் கூட வந்து ஒரு பெரிய ஒரு பழிய ஒரு பத்திரிகை பத்திரிகை நண்பர் அவர் வந்து கலைஞர் வந்து நிறைய என்ட்ரி பண்ணியிருக்காங்க அவர் என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னார் விமர்சனம் நான் கேட்டு விமர்சனங்களை எப்படி அவர் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த விமர்சனம் வந்து அந்த விமர்சனம் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்பாங்க அவருடைய தராத்தரம் பார்ப்பாங்க அவனுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க அவன் யாராவது விட்டு எழுதுறானாலும் பார்ப்பாங்க இல்லை பணம் கொடுத்து போகிறான்னா பார்ப்பாங்க அவனுடைய ஜியானம் என்னன்னு பார்ப்பாங்க அதை பார்த்துட்டு அது அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட்டு வந்து அதை பார்க்கவே மாட்டாங்க அதை பற்றி அவன் எழுதுறான் பார்க்கவே மாட்டாங்க நல்லா அறிவாந்து கரெக்டாக அது யூஸ்டிங் கிரிட்டிசைஸ் பண்ணி கரெக்டாக வந்து இஷ்டிங்கல் பண்ணால் அதை வந்து தவறாமல் அதை அது வந்து படிப்பாங்க படிச்சுட்டு ஏதாவது தப்பு இருந்தால் அவர்கிட்ட போய் கேட்பாங்க நான் இதனால் தான் இது பண்ணேன் இதனால தான் இது செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் இப்போ வந்து விமர்சனம் செய்கிறாங்க விமர்சனம் செய்யணும் செய்யுங்க பட் மனசு யாரையும் நோகடிக்காது இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ப்ரெஸ்ஸை வந்து சந்திக்கிறது இப்போ யார் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்க யாரும் சந்திக்க மாட்டாங்க அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ ஈஸி இல்லை பட் ப்ரெஸ்ஸை வந்து பார்த்தா சந்திக்கிறதுக்கு வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு யானை கரும்பு மாதிரி ரசிக்க பார்த்தாலே போதும் அவர் தெரியாமலே ஒரு சிரிப்பு வரும் அவர் கை ஈவன் அந்த பத்திரிகையாளர்கள் கூட அது எதிர்கட்சி எதிர்கட்சி வந்து அவட் ஆளு எடுக்கலாம் அவனுக்கும் கூட எல்லாம் பதில் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமா அதை வந்து அவ்வளோ ஒரு வந்து ஸ்பான்டேனியஸா அவ்வளோ அது அவ்வளோ ஜானமா அவ்வளோ அவ்வளோ வந்து தெளிவா நக்கலா எங்கே சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படி சும்மா சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க அதெல்லாம் வந்து அது யாருக்கும் அதுவும் சாதாரணமாக ஒரு விஷயம் இல்லை அண்டு பேச்சாளர் எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கும் சில பேச்சு பொதுவாக வந்து இங்கே பேச்சு பேச்சு பேச்சாளர் நல்ல பேச்சாளர் அப்படினு சொன்னால் அங்கங்கே கேப் கொடுப்பாங்க சில இடத்துல அழுத்துவாங்க சில இடத்துல ரோஷமாக பேசுவாங்க சில இடத்துல சுகமாக பேசுவாங்க சில இடத்துல கர்ஜிப்பாங்க ஆனால் கலைஞருடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா வீணை மாதிரி ஒரே ஒரே சுரத்தில் இருக்கும் ஒரே சுரத்தில் இருக்கும் அங்கே கேட்குறவங்க கிட்ட இருந்ததில்லை துள்ளல் சிரிப்பு கோபம் சோகம் அப்படி வரும் அது அது பேச்சுடைய அவருடைய திறமை ஸோ இது அவர்கிட்ட வந்து நடந்தது அவர் வந்து எப்பவுமே எப்பவுமே ஒரு சந்தோஷமா பார்க்கும்போது வாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க என்ன்தான் என் தாய் வீடு ஸோ விசாரிப்பாங்க சந்தோஷம் எப்போவுமே ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமாக வாங்க அப்படின்னு சொன்னது ஒன்று முரசொலி மாறினவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த ரூமில் வந்து உக்காருக்கும் போது ரொம்ப சோகமாக இருந்தார் ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்ரியேட்டில் வீரப்பன் ராஜ்குமாரை எடுத்துகிட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க ரொம்ப சோகமாக இருந்தார் எப்படி பண்ணிட்டாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு தைத்தில் தான் அவர் தான் பார்த்துது மிச்ச தைத்தில் வந்து அவரு சிஎம்மாக இருந்தாலும் ஒன்று தான் சிஎம் இல்லைன்னாலும் ஒன்று தான் அவர் சிஎம்னு எப்படி தெரியும் சொன்னால் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பாக இருக்கும் ஆஹா இப்போ சிஎம் இல்லைன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது சிவாஜி படம் நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாடி அறுபத்தி அரசியல்வாதிகளை விமர்சனம் பண்ணி அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி லஞ்சத்தை பற்றி சொல்லி அது எடுத்தப்படாது அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் எனக்கு வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தார் பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம் இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்துல உட்காந்து பார்க்கறீங்களே அப்படின்னு படத்தை பார்த்து சிஎம் கலைஞர் சொன்னாங்க அப்படியே பார்த்து நமக்கும் இதெல்லாம் ஒழிக்கணும் நல்லது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரும் மூச்சு அந்த மூச்சுல பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது அதுக்கப்புறம் வேறு சொன்னேன் நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி விழாவுக்குள்ள நான் கலந்துக்கிறேன் சொல்லியிருக்காங்க அது தைரியம் அது தைரியம் அங்கே வந்து அத்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடிகை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்போ ஹாஸ்பிட்டலில் திசைங்க இருந்தேன் எந்த கொஞ்சம் மூச்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது மான்னிங் நான் பார்க்குறேன் மஞ்சள் தள்ளி போட்டு அந்த வண்டியில் வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னாத எனக்கு ஒன்றும் தெரியல கொஞ்சம் அப்படியே கிட்ட கொண்டு கிட்ட வந்தாங்க கிட்ட வந்து என் கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி வெளியே வருது நான் என்ன பண்ணேன் உங்களுக்கு எவ்வளோ ஒரு அன்பு பாசம் கொஞ்ச நாள் பழங்குளுக்கு எதுன்னு சொன்னால் நீங்கள் அவங்க கூடவே போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு உயிரே கொடுத்துருந்தே கொடுத்துடலாம் என்ன அவளை கண்ணில் தண்ணி வச்சுட்டு கையில் அப்படியே தடவுனார் அந்த கை வந்து இந்த பூவை வில அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க அவ்வளோ சாஃப்ட் என் வாழ்க்கையிலேயே வந்து அவர்கிட்ட அந்த கண்ணீர் அந்த ஸ்பர்ஷம் என்னால் மறக்கவே முடியாது இந்த வந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான் அவரை பற்றி பேசுனா பேசிட்டே போகணும் ஸோ அந்த அவர் அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதிகம் வெளியிட்டு அது எனக்கு வாங்குகிற அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ஏவா வீரவர்களுக்கு என் மரமாக நன்றி சிஎம் என் மரமாக இந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு என் பேச்சை முடிச்சிக்கிறேன் ஏதாவது தவறாக இருந்தால் செஞ்ச செஞ்சு Andrea.